ஒரு நாளைக்கு எவ்வளோ கஸ்டமர்ஸ் அவங்க அட்டன் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு நாற்பது ஆண்களை வந்து அவங்க அட்டன் பண்றாங்க. இந்த நெட்வொர்க் வந்து பாத்தீங்கன்னா TamilNadu பொறுத்த வரைக்கும் it's a very thick private dark network. ஒரு நைட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், இதுல இருந்து ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் வரைக்கும் ஒரு நைட்டுக்கு வந்து அவங்க பேமெண்ட் ரிசீவ் பண்ணக்கூடிய பெண்கள் வந்து இருக்காங்க. அவங்களுடைய பின்னாடி முதுகுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது தையல் இருந்தது.
ம், ம், ம்.
ஏன்னா முதுகு எலும்பெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க.
அந்த அன்றாட பசிக்காக நிறைய பேர் இந்த வர்றவங்க தான் நிறைய பேர் அப்படிங்கிறீங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு எவனா வந்தா கூட நான் போயிடுவேமான்னு சொல்லக்கூடிய பெண்களுடைய கதைகளை நான் கேட்டிருக்கேன்.
ம், ம், ம். உலகம் முழுவதும் சுமார் மூணு மில்லியனுக்கும் அதிகமான பாலியல் தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. எதுக்காக இப்படி ஒரு தொழிலை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கண்ணீர் நிறைந்த கதைகள் என்ன அப்படிங்கிறது இன்றைய pesuporul நிகழ்ச்சி நம்ம பேச போறோம். இதை பத்தி பேசுறதுக்கு அஹ், இதே ஃபீல்டில் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்களை தொடர்ந்து ஒரு பத்து வருஷ காலமா காப்பாத்திட்டு வர்ற திருமதி Sophia நம்ம கூட இருக்கிறாங்க. வணக்கம் Sophia.
வணக்கம்.
நீங்க இப்போ இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. So compare to Tamil Nadu to rest of India அப்படின்னா என்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கும் வே- பிற மாநிலங்களில் இருக்கிற செக்ஸ் ஒர்க்கர்ஸ் கிட்டையும்?
ஆஹ் ஆஹ் இப்போ நீங்க இதை வந்து ரெண்டா பிரிக்கலாம். North India and South India அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிரிக்கலாம்.
ம்.
நார்த் இந்தியால நீங்க பாத்தீங்க அப்படின்னா there are particular areas, இந்த பாலியல் தொழிலாளர்கள் செய்யக்கூடிய குறிப்பிட்ட ஒரு பகுதி இருக்கு, இயங்குறாங்க.
ம். ஒரு பகுதிக்குள்ள அவங்க இயங்குறாங்க. ம்.
அந்த பகுதிக்குள்ள ஒரு ஆண் வந்து உள்ள போன உடனே ஒரு பெண் வந்து பாலியல் தொழிலாளர் தொழில் செய்கிறவர்கள் அப்படின்னு ஈஸியா வந்து கண்டுபிடிக்கலாம்.
ம், ம்.
நீங்க கம்மிங் டு சவுத் அப்படின்னு வந்தீங்கன்னா யாரு உங்களுக்கு பாலியல் தொழிலாளர்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது உண்மையாவே ரொம்ப கடினமான விஷயம்.
ம், ம், ம்.
Why? Because இன்னைக்கு வந்து நிறைய இந்த சோசியல் மீடியா, செல்போன், செல்போன்ல இருக்கக்கூடிய நிறைய ஆப், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து டைரக்டா ஒரு ஆப்ல ஒரு பெண்ணை ப பார்த்து போட்டோஸை பார்த்தோ இல்லை வீடியோஸை பார்த்தோ ஏதோ ஒன்று பார்த்து புக் பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுடைய டைரக்டா வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த லொக்கேஷனுக்கு போயிடுவாங்க.
ம்.
ஸோ இந்த நெட்வொர்க் வந்து பாத்தீங்கன்னா TamilNadu பொறுத்த வரைக்கும் it's a very thick private dark network.
ம், ம்.
இது உள்ள இருந்து நீங்க உள்ள போயிட்டு ஒருத்தவங்களை கண்டுபிடிச்சி வெளியே கூட்டிட்டு வரணும், இல்லை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட பேசுறதே வந்து கடினமான விஷயம்தான்.
ம், ம். இந்த கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்ஸ் கிட்ட அஹ், இந்த அபியூஸுங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குல்ல. ஈவன் வந்து அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி பணம் வாங்கிட்டு தான் பண்றேன்னா கூட அவங்க மேல நிகழ்த்தப்படுற வன்முறைகள் வந்து வெளியில தெரியறது கிடையாது.
நான் வந்து ஆயிரக்கணக்கான பெண்களுடைய கதைகளை வந்து நான் கேட்டிருக்கேன். அதுல என்ன பர்சனலா வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சில கதைகள் வந்து இருக்கு. சென்னையில குறிப்பா வந்து நான் ஒரு பிள்ளைய நான் மீட் பண்ணி பேசும் பொழுது அவங்க வந்து சொல்லி பாலியல் தொழிலுக்காக வேற ஒரு லொக்கேஷனுக்கு அவங்கள கூட்டிட்டு போயிருக்காங்க.
போன இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு கஸ்டமர், ஒரு ஆண் தான் வராங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து அவங்கள பாலியல் ரீதியா வந்து வற்புறுத்தி துன்புறுத்தி அவங்க கூட வந்து பாலியல் தொடர்பு வச்சுருக்காங்க.
ம், ம். ம்.
வச்சுக்கிட்ட பிறகு அந்த பெண்ணை நிர்வாணப்படுத்தி கத்தியை காட்டி, அந்த ஐந்து பேருமே கத்தியை காட்டி நிர்வாணப்படுத்தி அவங்க கிட்ட இருக்கிற பணம் காசு எல்லாத்தையும் வாங்கி கைகளை அறுத்து கால்களை அறுத்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விட்டு அந்த பிள்ளையோடைய துணி எல்லாமே எடுத்துக்கிட்டு அப்படியே நிர்வாணமா விட்டுட்டு போயின கதையை வந்து கேட்கும் பொழுது எனக்கு கஷ்டமா இருந்தது.
ம், ம். ம், ம், ம்.
நான் அப்போ அந்த பெண்கிட்ட கேட்டேன், நீ ஏன் வந்து இதை பத்தி நீ போலீஸ்ல இல்ல இந்த மாதிரி அப்யூசிவா இருக்கிற விஷயங்களை இவ்வளோ ஹாரஸ்மெண்ட் உனக்கு நடந்திருக்கு, இதை பத்தி நீ ஏன் மத்தவங்க கிட்ட சொல்லலைன்னும் போது அந்த பிள்ளை சொன்னது என்னன்னா, நான் ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்றதே வெளியவே தெரியாதுக்கா.
ம், ம். ம், ம்.
இப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு இவ்வளோ வன்கொடுமைகள் நடந்தது அப்படின்னு நான் எங்க போய் பேசுவேன்? அப்படி பேசினேன்னா யார் வந்து கேட்பாங்க? இல்ல என் பக்கத்துல இருக்கிற என் சார்புல இருக்கக்கூடிய நியாயங்களை விசா விசாரிக்கிறதுக்கு இன்னைக்கு சமுதாயத்துல ஆள் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம். ம், ம்.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்குல வந்து பெண்களுக்கு வன்முறைகள் வந்து நடக்குது.
டெல்லி, அம், ராஜஸ்தான் மாதிரில வந்து சில மாநிலங்கள்ல அ, குறிப்பிட்ட சில கிராமங்களே வந்து இப்படி வந்து ரன் ஆகுது.
ம்.
அ, நிறைய வந்து பிராத்தல் ஹவுசஸ் இருக்கு. சில குறிப்பிட்ட கேஸ்ட்டுகளை வந்து வந்து அடக்குமுறையினால வந்து அவங்க அப்படி மாறிடுறாங்க.
ம்.
ஸோ நீங்க பார்த்த வரைக்கும் அ, ஒருத்தவங்க ஒரு நெருக்கடி காரணமா வந்து இந்த தொழில் தள்ளப்படுறாங்க. ஸோ அதோட முக்கியமான காரணமா நீங்க எதை பாக்குறீங்க? ஒரு பெண் இதுக்குள்ள வர்றதுக்கான முக்கியமான காரணமா என்ன பாக்குறீங்க?
Okay, as per my research இல்லை சர்வே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரெட் லைட் ஏரியாவுக்கும் நான் பயணம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அண்ட் சவுத் இந்தியாவில் நிறைய பெண்களை, நூற்று கணக்கில் வந்து பெண்களை வந்து நான் இது வரைக்கும் சந்திச்சிருக்கேன்.
ம், ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியாக நீங்கள் பிரிக்கிறதுல முதல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க, சரிங்களா?
ம், ம்.
தன்னுடைய அழகை பயன்படுத்தி தன்னுடைய வசதிக்காகவும் அல்லது ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் பாலியல் தொழிலை தேர்ந்தெடுக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆஹ் காசு அப்படின்றது ரொம்ப ஹையர் லெவல்ல கிடைக்கும்.
ம், ம், ம்.
ஒரு நைட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், இதுல இருந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் ஒரு நைட்டுக்கு வந்து அவங்க பேமெண்ட் ரிசீவ் பண்ணக்கூடிய பெண்கள் வந்து இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி, சரிங்களா?
ம்.
ரெண்டாவது கேட்டகரி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாவர்ட்டி லைன். இந்த பாவர்ட்டி லைன் நீங்க எடுத்தீங்கன்னா கணவர்னால கைவிடப்பட்ட பெண்கள் இருக்காங்க, சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க, தன்னுடைய குடும்பத்தினால தள்ளப்பட்ட பெண்கள் இருக்காங்க, குடும்பத்தினாலேயே அடிச்சு ஒ- ஒதுக்கி இல்ல இந்த பெண் கிட்ட இருந்து பணத்தை மட்டும் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு.
ம், ம்.
அடுத்து பிள்ளைங்க இருப்பாங்க, விடோஸா இருப்பாங்க. அவங்க சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்தினாலேயோ அல்லது குடும்பத்தினாலேயோ உறவினர்கள்னாலேயோ எந்த வகையிலயும் அவங்களுக்கு ஆஹ் எந்த வகையான ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ இல்ல ஆர்எல்ஸ் வந்து ஒரு மென்டல் சப்போர்ட்டோ பிசிக்கல் சப்போர்ட்டோ எதுவுமே வந்து அவங்களுக்கு இருக்காது. எமோஷனல் சப்போர்ட்டும் வந்து அவங்களுக்கு இருக்காது.
இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா second level, poverty level, victimised level அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் நம்ம.
ம், ம், ம்.
இப்போ இந்த விக்டிமைஸ்ட் லெவல்ல தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்றது. இப்போ என்னுடைய ஜேர்னி வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதல் முதல்ல ஒரு ஸ்லம் ஏரியால இருக்கக்கூடிய வாலிப பிள்ளைகள், அதாவது போதைக்கு அடிமையாக்கப்பட்ட வாலிப பிள்ளைகள் மத்தியில தான் நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம், ம்.
சின்ன பையனை வந்து நான் மீட் பண்ண ஒரு டுவெல் இயர்ஸ் தேர்ட்டீன் இயர்ஸ் இருக்கும் அந்த பிள்ளைக்கு. அவன்கிட்ட உட்காந்து நான் பேசினேன், அக்கா எங்க அப்பா வந்து ஒரு பெரிய குடிகாரர், எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எங்க அப்பா பயங்கரமா அபியூஸ் பண்ணுவாரு, அடிப்பாரு, ஹாரஸ் பண்ணுவாரு, நிறைய அடி தடி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எங்க அம்மா வந்து சந்திச்சுட்டே இருந்தாங்க.
ம், ம்.
ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல எங்க அப்பா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போன பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, எங்க அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. எங்க அம்மாக்கு படிப்பறிவு கிடையாது. திருமணம் ஆகி கணவன் வந்துட்டு விட்டுட்டு விலகி போன பிறகு அவங்களுக்கு ஒரு எமோஷனல் சப்போர்ட் வந்து தேவைப்படுது. அப்போ அந்த பையன் என்கிட்ட சொன்னது என்னன்னா, எங்க அப்பா விட்டு போயிட்டாரு, எங்க அம்மா வீட்டு வேலை செய்யறாங்க, எங்களுக்கு வீட்டு வேலையில பெரிய வருமானம் கிடையாது, நான் ஸ்கூலுக்கு போன்னு சொல்லிட்டு போவாங்க எங்க அம்மா. நான் வந்து ஸ்கூலுக்கு போகாம கட்டடிச்சுட்டு அப்படியே இருந்தேன்க்கா. நிறைய அண்ணனுங்க வந்து காசு கொடுத்து, அவங்களோட சீனியர்ஸா இருக்கிறவங்க காசு கொடுத்து கஞ்சா வாங்கிட்டு வா, இல்ல வந்து சிகரெட் வாங்கிட்டு வா, இல்ல வந்து சரக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை போயிட்டு நான் வாங்கிட்டு வரும் பொழுது இதையே நானே பயன்படுத்தி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பயன்படுத்தி பார்த்தேன்.
ம்.
அது அப்படியே என்னுடைய பழக்கமா மாறிடுச்சு. இப்போ எங்க அம்மா கஷ்டப்படுறாங்க, எங்க அம்மா வேற ஒருத்தரை வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ எங்க அம்மாவுக்கு நான் உதவ முடியுமான்னு கேட்டா உதவ முடியல, எனக்கு வந்து படிப்பும் கிடையாது, சரிங்களா?
ம்.
இது வந்து ஆஹ் ஒரு செயின் காம்பினேஷன் மாதிரி, செயின் ப்ராசஸ் மாதிரி.
ம், ம், ம்.
ஒரு அம்மாவுடைய வாழ்க்கை சரியில்லை அப்படின்னும் போது ஒரு ஒரு குழந்தையோடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுது.
அது அடுத்த ஜெனரேஷனையும் வந்து பாதிக்குது. ம், ம்.
இப்ப அந்த குழந்தையோடைய பா வாழ்க்கை பாதிக்கப்படுது, கல்வி ரீதியா வந்து பாதிக்கப்படுது, மன ரீதியா பாதிக்கப்படுது அப்படின்னும் போது அந்த குழந்தை வந்து தாக தவறான வழிகள்ல பயன்படுத்தப்படுறான், சரிங்களா? இவனுக்கு தேவை காசு தான் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு.
ம், ம், ம்.
தான் அம்மா வந்து இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்லயோ இல்ல வேற ஒரு நபரை தொட தொடர்புல இருக்கிறதையோ இந்த பையனால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில இவன் என்ன பண்றான் அப்படின்னா, நம்ம சமுதாயத்துல நிறைய தீமைகள் வந்து டக்குன்னு வந்து பரவிடும், சரிங்களா?
ம், ம், ம்.
அப்படி பரவக்கூடிய தீமைகள்ல யாரோ ஒரு நபர் வந்து இந்த பையனை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க தன்னுடைய சுயநலத்துக்காக.
ம், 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 ம்.
அவன் நிறைய திருட ஆரம்பிப்பான், பிட் பாக்கெட் அடைக்க ஆரம்பிப்பான், தேவையில்லாத நண்பர்களோடு சேர்ந்து தேவையில்லாத காரியங்கள்ல வந்து ஈடுபட ஆரம்பிப்பான்.
ம், ம்.
கொலை, கொள்ளை இந்த போன்ற காரியங்கள்லாம் இந்த இதுதான் பேஸ் உங்களுக்கு.
ம்.
இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது.
ம், ம்.
சரி, அகைன் இந்த அம்மாவுடைய லைஃப் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இவங்க ஒரு நபர்கிட்ட அவங்க அப்பா போன பிறகு வேற ஒரு நபரோட தொடர்பு வச்சுக்கிறாங்க. அந்த நபரும் ஒரு சில வருஷங்கள்ல விட்டுட்டு வந்து போயிடுறாங்க. போன பிறகு ஒரு பெண்ணுடைய மனநிலை வந்து பாத்தீங்கன்னா மாறிடும் கம்ப்ளீட்டா. ஒரு ஆண் கூட உடல் உறவு வச்சுக்கிறாங்க, இன்னொரு ஒரு ஆண் கூட உடல் உறவு வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேர் ஆகுது, மூணு பேர் ஆகுது. It became you know easy.
ஓகே, இதுல என்ன இருக்கு, ஒரு ஆண் கூட போயிட்டு நம்ம தொடர்பு தானே வச்சுக்க போறோம், இது நிமித்தமா எனக்கு வந்து வாழ்வாதாரம் கிடைக்குது, காசு கிடைக்குது. It's start like this, சரிங்களா? இது வந்து இப்படிதான் வந்து ஸ்லம் ஏரியால ஆரம்பிக்குது. அப்படிதான் நான் வந்து ஒரு ரெண்டு பேரை மீட் பண்ணி, ஸோ அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இன்னைக்கு ட்ரக் அடிக்ஷன்ஸ் வந்து போகணும், சமுதாயத்துல இருக்கக்கூடிய வாலிப பிள்ளைகளை மாற்றணும் அப்படின்னா கட்டாயமாக பெண்களை சமுதாயத்துல மாற்றணும். நிறைய ஊர்ல இருந்து, சரிங்களா, வில்லேஜ் சைட்ல இருந்து பெண்களை வந்து திடீர்னு அனுப்பிடுறாங்க சென்னைக்கு. சென்னைக்கு
அனுப்பிடுறாங்கன்னா அவங்களோட வாலண்டியரா வராங்களா?
ஐ மீன் ஃபேமிலியில வந்து பிரச்சனை, ஹஸ்பண்ட் வந்து கிடையாது, ஹஸ்பண்ட் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த பெண்கள் வந்து என்ன பண்றாங்க, பயங்கரமா ஹாரஸ் பண்ணி அடிச்சு துன்புறுத்தி நீ எங்கன்னா போ அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, சென்னைக்கு வராங்க, வாழ்வாதாரத்தை தேடி சென்னைக்குள்ள வராங்க. எங்கன்னா போயிட்டு எங்கன்னா பொழைச்சிக்கலாம். சில பெண்கள் குழந்தைகளோடு வராங்க. குழந்தைகளோடு வந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனோ அல்லது பஸ் ஸ்டாண்ட்லயோ அல்லது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ இது போன்ற பப்ளிக் வந்து கூடக்கூடிய இடங்கள்ல வந்து அவங்க தஞ்சம் புகுறாங்க. இப்போ தஞ்சம் புகுற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒரு அம்மா இந்த தொழில்ல ஆல்ரெடி இருப்பாங்க. அந்த அம்மா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களை ஃபோர்ஸ் பண்றது கிடையாது, இவங்களை கூட்டிட்டு போய் தன்னுடைய வீட்டுல தங்க வச்சு அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு அந்த அம்மாவையும் பார்த்துக்கிட்டு தேவையான சாப்பாடு உணவு கொடுத்து அவங்களுக்கு தேவையான உடையை கொடுத்து அரவணைப்பு கொடுத்து ஆதரவு கொடுத்து மெயின்லி ஷெல்டர், இந்த ஷெல்டர்ஸை கொடுத்து அவங்கள பாதுகாப்பா வைக்கிறாங்க. இப்ப இந்த பாதுகாப்பு தான் அந்த பெண்ணுக்கு தேவை. அதை தன்னுடைய குடும்பம் செய்ய மறுத்து விட்டது. யாரோ ஒருத்தவங்க சென்னையில வந்து யாரோ ஒரு அம்மா செய்யறாங்க அப்படின்னும் போது அந்த பெண் வந்து என்ன பண்றாங்க, அந்த பக்கமா சாய ஆரம்பிக்கிறாங்க. இதை பயன்படுத்தி
மேபி அது ஒரு டாக்டிக்ஸா கூட இருக்கலாம்ல.
ஆமா,
அவங்க வந்து அப்படி ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியோட இருக்கிறது அவங்கள அந்த தொழிலுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கான ஒரு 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 பாதையை யூஸ் பண்ணிக்கலாம் தானே.
டெஃபினட்டா இதுல ரெண்டு பக்கமும் இருக்கு, சரிங்களா? ஒரு பெண் தாய் உணர்வோடு கூட இன்னொரு ஒரு பெண்ணை ஆதரிக்கக்கூடிய மனநிலையும் இருக்கு. அல்லது நீங்க சொன்ன மாதிரி இத வந்து ஒரு ட்ரம்ப் கார்டா யூஸ் பண்ணி அவங்கள வந்து பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பெண்களும் இருக்காங்க. நான் வந்து நல்லவங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரல, இதுல வந்து ரெண்டுமே இருக்காங்க.
திருப்பி நம்ம நார்த்ல வந்து காலிகேட் மாதிரியோ சோனாகாட்சி மாதிரியான ஏரியாக்கள்ல பல காலமா வந்து இது ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ கவர்மெண்ட்டுக்கு இது தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லா வந்து இந்த மாதிரியான ஒரு தொழில் தான் நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து எம்பவர் பண்றது, அதை டெவலப் பண்றதுக்கோ இல்லை அங்க இருக்க பொண்ணுங்களை எம்பவர் பண்றதுக்கோ வந்து கவர்மெண்ட் அங்க ஏதாவது முயற்சிகளை எடுத்திருக்குதா?
அங்க ஆமா, அங்க நார்த்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் லைட் ஏரியால நிறைய என்ஜிஓஸ் வந்து ஒர்க் பண்றாங்க.
நீங்க டிராவல் பண்ணதுனால கேக்குறோம். ம், ம்.
இந்த என்ஜிஓஸ் ஒர்க் பண்ணுறது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பாலியல் தொழிலாளர்களுடைய குழந்தைகளை அவங்க ஃபுல்லா வந்து படிக்க வைக்கிறாங்க.
ம். ஓகே.
சரிங்களா? காசு கொடுத்து அவங்களே ஃபுல்லா டேக் கேர் பண்ணி படிக்க வைக்கிறாங்க. இப்போ நார்த் இந்தியால நான் ஒரு குறிப்பிட்ட ரெட் லைட் ஏரியாவுக்கு நான் போனேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ஜிஓ ஒருத்தவங்கள மீட் பண்ணேன். இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தைகளை ஆஹ் அம்மா கிட்ட இருந்து இரவு நேரங்கள்ல கூட்டிட்டு வந்து ஒரு இடத்துல சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சு காலையில வரைக்கும் பாத்துக்கிறாங்க.
ம். ஓகே. ம், ம். ஓகே.
காலையில எழுப்பி அந்த பிள்ளைகளை அவங்க அம்மா கிட்ட கொடுத்து அவங்க ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க.
ம், ம், ம். ம், ம்.
அகெயின் ஈவினிங் டியூஷன் சொல்லி தராங்க, அங்கேயே சாப்பாடு கொடுக்குறாங்க, அங்கேயே தூங்க வைக்கிறாங்க.
ம், ம்.
சரிங்களா? இந்த மாதிரி இயங்கக்கூடிய பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் வந்து ரெட் லைட் ஏரியால செயல்பட்டு கொண்டு இருக்கு.
ம், ம், ம். ம், ம்.
இது மட்டும் இல்லாம பெண்களை வந்து ரெஸ்கியூ பண்றதுக்கு நிறைய என்ஜிஓஸ் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதுல ஒருவேளை வலுக்கட்டாயமாக பெண்களை விற்கக்கூடிய அஹ் விற்று போடக்கூடிய பெண்களை அவங்க ரெஸ்கியூ பண்ணி ஷெல்டர் கொடுத்து அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்தும் ஒர்க் பண்றாங்க.
ம், ம். ம், ம். ம், ம்.
கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ஓகே. சில நாடுகள்ல வந்து அந்த பாலியல் தொழில்ங்கிறது வந்து லீகலா நடக்குது. சில நாடுகளுக்கு வந்து பேன் இருக்கு.
ம்
இப்ப இந்தியா வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் வந்து ஒரு செமி இல்லீகல் தானே. இங்க வந்து ப்ராஸ்டிடியூஷன் வந்து சட்டப்படி தப்பு அப்படின்னு இது வரைக்கும் ஸ்டேட் பண்ணல.
ம்
ஆனா வந்து ஹியூமன் டிராஃபிக்கிங்கோ அது சார்ந்த பிற விஷயங்களை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அது வந்து தண்டனைக்குரிய குற்றமா வந்து கருதுறாங்க.
ஆமா.
இப்போ பிம்பிங்கோ இதோ வந்து பாக்குறாங்க. ஸோ இந்த சட்டங்கள் வ- வழியா வந்து இதை வந்து மாத்துனா வந்து இந்த சுச்சுவேஷன் மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சட்டங்கள் மாறுனா சூழ்நிலைகள் மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய தனிப்பட்ட கருத்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ. ஆ.
சரிங்களா? சட்டங்கள் மாறுனா மனிதர்களுடைய வாழ்க்கை மாறணும்.
ம், ம். ம், ம்.
பேஸ் வந்து நான் ஒரு பிரச்சனையை மாத்தணும் அப்படின்னா நான் முதல்ல மாறணும்.
ம்.
இப்போ சட்டத்தை மட்டும் மாத்தி அமைச்சு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை வந்து மாறல அப்படின்னா எப்படி இந்த பிரச்சனை மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம், ம். ம். இப்ப நீங்க போய் மீட் பண்ணி அவங்கள வந்து வெளியில அந்த இருட்டுல இருந்து வெளில எட்டு வரணும்னு ட்ரை பண்றீங்க. எந்த அளவுக்கு அந்த வந்து அவங்க இதுல இருந்து வெளியில வரணும்னு வந்து எதிர்பார்க்கறாங்க? ஏன்னா அவங்களுக்கு சோல் இன்கமே அதுல இருந்து தான் வந்திருக்கும்.
ஆமா.
அவங்க தான் வந்து அந்த ஃபேமிலியோட சோல் பிரெட் வின்னரா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரே சோர்ஸை விட்டுட்டு அதுல இருந்து வெளியில வந்து நம்மளால இருக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வரும்ல. அவங்க வர்றதுக்கு மேல தயாரா இருக்கிறாங்களா அந்த அந்த மாதிரியான ஒரு இதுவை விட்டுட்டு?
ஆஹ் நிச்சயமா வந்து தயாரா இருக்காங்க என்னுடைய கருத்து.
ம்.
சரிங்களா? ஆஹ் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இது வந்து ஒதுக்கப்பட்ட சமுதாயமாவே இது இருக்கு.
ம், ம்.
இது இன்னும் வந்து இத பத்தி பேசுறதுக்கே ஒரு பெண் வந்து தயாரா கிடையாது.
இது வந்து ஒரு சொசைட்டி சார்ந்த ஒரு பிரச்சனையா வந்து பார்க்கணும்னு சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமா, டெஃபினட்டா. இதுக்கு வந்து சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு.
ம், ம், ம்.
சரிங்களா? இந்த சமுதாயத்துல சிறு குழந்தைகள் மத்தியில நடக்கக்கூடிய வன்முறைகளா இருக்கலாம், அல்லது ஆண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளா இருக்கலாம், அல்லது பெண்களுக்கு நடக்கக்கூடிய வன்முறைகளா இருக்கலாம். இது எங்கேயோ நடக்குது அப்படின்ற மனநிலையை முதலாவது நம்ம சமுதாயத்துல இருக்கிற எல்லாருமே மாத்திக்கிட்டோம். எங்கேயோ யாருக்கோ நடக்குது அப்படின்றது இல்லாம இது நம்மையும் பாதிக்கும் என்ற மனநிலையோடு கூட ஒவ்வொரு மனுஷனும் செயல்படக்கூடியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
பல ஆயிரக்கணக்கால வந்து காணாம போறாங்க, அதை பத்தின கேஸ் கூட ரெஜிஸ்டர் ஆகல அப்படின்னு பல மாநிலங்கள்ல சொல்றாங்க. ஸோ நீங்க பார்த்த வரைக்கும் இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
நார்த்ல வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் டிராஃபிக்கிங் அப்படின்றது ஸ்டில் ஹேப்பனிங், சரிங்களா? இப்பையும் வந்து
ஜஸ்ட் because of இதுக்காகவே வந்து அப்டக்ட் பண்ணி கொண்டு போறாங்க.
ஆமா. மகாராஷ்டிராவில் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் லைட் ஏரியாவை போய் விசிட் பண்றதுக்காக போனேன். அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு கூட பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு ஏற்பட்டது. அந்த பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசு, ஒரு இருபத்தி ஏழு வயசு இருபத்தி எட்டு வயசு தான் இருக்கும். அப்போ she looks very beautiful, ரொம்ப அழகா இருக்காங்க. ஒரு மாதிரி அரைகுறை ஆடையோட கூட உட்காந்துருக்காங்க அவங்களுடைய வீட்டு வாசல்ல. அப்போ அவங்கள சந்திச்சு பேசும் பொழுது நான் வந்து கேட்டேன், நீங்க ஏன் இந்த தொழிலுக்குள்ள வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்ன காரியங்கள் வந்து எனக்கு உண்மையாகவே என்னை ரொம்ப பதற வச்சுது. ஆஹ் சொன்னாங்க, நான் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டேன். அவங்க ஊர் வந்து மகாராஷ்டிரா இல்லை, வெளி மாநிலத்துல இருக்காங்க. ஆஹ் என்னை வந்து நான் காதலிச்சு திருமணம் பண்ணேன். என் வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, திருமணம் ஆன பிறகு மகாராஷ்டிரால வந்து என்னுடைய சொந்தக்காரங்க இருக்காங்க, அங்க நான் வேலைக்காக கேட்டிருக்கேன், எனக்கு வேலைக்கு வந்து வந்திருக்கு, ஸோ நான் மகாராஷ்டிராக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்து அவங்க சித்தின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வீட்டுல தங்க வச்சாங்க. தங்க வச்சுட்டு நான் தூங்கி எழுந்து பார்க்கும்போது என் வீட்டுக்காரர் வந்து என் கூட கிடையாது, விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அங்க இருக்கிற வீட்டுக்காரங்களை நான் கேட்டேன், எங்க வந்து என்னுடைய கணவர் வந்து எங்க, எப்ப வருவாரு அப்படின்னு கேள்வி கேட்கும் போது அவங்க சொன்ன பதில் வந்து, உன் கணவர்லாம் திரும்ப வரமாட்டாங்க, அவங்க வந்து உன்னை வித்துட்டு போயிட்டாங்க. எவ்வளவு ரூபாய்க்குன்னு பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு. சரியா? நான் நினைக்கிறேன் இந்த காலகட்டங்கள்ல ஒரு மாடு கூட அதை விட அதிகமா விலை போகும்னு நினைக்கிறேன் நான். ஒரு பெண்ணுக்கு குறிக்கப்படுற அந்த அமௌண்ட் வந்து வேல்யூஸை நம்ம யோசிக்கணும். ஒரு பெண்ணை எப்படி இந்த சமுதாயம் பாக்குது அப்படின்றத இதுல இருந்து நம்ம கத்துக்கலாம். என்னை முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து வித்துட்டு போயிட்டாங்க, என்ன பாலியல் தொழில ஈடுபடுத்துறதுக்கு வற்புறுத்துறாங்க. நான் வந்து மூணு நாள் மேல வந்து சாப்பாடு கொடுக்கல, நான் ஒத்துக்கல அப்படின்றது. ஆனா மூணு நாளைக்கு மேல எனக்கு சாப்பாடு கொடுக்கல, பாத்ரூம் கிடையாது, லைட் வசதி கிடையாது, துணி எதுவுமே போடாம என்னை அப்யூஸ் பண்ணி காயப்படுத்தி, இல்ல அஹ் அவங்களுடைய பின்னாடி முதுகுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது தையல் இருந்தது.
ஏன்னா முதுகு எலும்பெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க.
ம், ம்.
அப்பொழுது அந்த பெண்ணுக்கு வந்து வேற சூழ்நிலையே கிடையாது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இந்த துன்புறுத்தலெல்லாம் நீ அனுபவிக்க கூடாது அப்படின்ற பட்சத்துல நீ வந்து இந்த தொழிலை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்றாங்க.
ம், ம், ம்.
ஸோ அந்த பெண் வந்து அந்த தொழிலை ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்ட பிறகு சொல்றாங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு கஸ்டமர்ஸ் அவங்க அட்டன் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு நாற்பது ஆண்களை வந்து அவங்க அட்டன் பண்றாங்க.
ம். ம்.
நாற்பது ஆண்கள். நான் ஒரு பெண், எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, பா ஆஹ் திருமண அந்த பாலியல் உறவு என்ன அப்படின்றது எனக்கு தெரியும். என்னோட கணவரோட கூட இருக்கும் பொழுது அந்த பாலியல் உணர்வு என்ன, வலி என்ன, வேதனை என்ன, எல்லாமே எனக்கு தெரியும். ஒரு பெண் வந்து சுவிட்சை போட்டு ஓடக்கூடிய வாஷிங் மிஷினோ ஃப்ரிட்ஜோ இல்லை மிக்சியோ கிடையாது.
ம், ம்.
அவள் உணர்வு நிறைந்தவள், உணர்ச்சி நிறைந்தவங்க, உணர்வு நிறைந்தவங்க. அவங்களும் சதையினாலும் எலும்புனாலும் உருவாக்கப்பட்டவர்கள் தான். இந்த நிலை இல்லாமல் நாற்பது ஆண்கள் ஒரு பெண்ணை ஒரு நாளைக்கு சராசரியா பணத்திற்காக இவ போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயன்படுத்தக்கூடிய ஆண்களுடைய மனநிலை என்ன?
ம், ம்.
இதுதான் எனக்கு அன்னைக்கு வந்த கேள்வி. அந்த பெண்ணை பயன்படுத்தக்கூடிய அந்த நாற்பது ஆண்களுடைய மனநிலையை நீங்க யோசிச்சுக்கோங்க. இது அழுக்குன்னு தெரியறது கிடையாது.
ம். It's a mental sickness.
ஆமா, it's a mental sickness, absolutely it's a mental sickness.
ம். ம், ம்.
அப்படி என்ன ஒரு ஆணுக்கு தேவை இருக்கு?
ம், ம்.
ஒரு பெண் வந்து இன்றைக்கு பார்க்கிறோம்ப்பா, நிறைய சோசியல் மீடியால நிறைய விஷயம் வருது.
ம், ம்.
மென்டலா இருக்கிற பெண்களை விடுறது கிடையாது, அறுபத்தி அஞ்சு வயசு ஆயாவை விடுறது கிடையாது, எண்பத்தஞ்சு வயசு ஆயாவை விடுறது கிடையாது, ஆறு மாசம் குழந்தைகளே விடுறது கிடையாது.
ம், ம். ம், ம்.
அப்படி என்ன காம உணர்வு இன்றைக்கு ஆண்கள் மத்தியில?
ம், ம்.
அப்ப சட்டங்களும் இதற்கு ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா ரியாக்ட் பண்ணணும்.
ம், ம்.
டிலே பண்ணி டிலே பண்ணி ஆறு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து சட்டங்கள் வந்து பேசப்படுது அப்படின்னா எப்படி?
இல்ல இப்போ அ சட்டங்கள் இப்போ போக்சோ வந்ததுக்கு அப்புறம் கூட வந்து தண்டனைகள்லாம் கடுமையாக்கப்படுது. அ மகிழா நீதிமன்றம் மூலமா வந்து விசாரணையும் வந்து ரொம்ப விரைவா நடக்குது. ஆனா வந்து சட்டங்கள் அடிப்படையில மட்டும் இத சரி பண்ணிட முடியும் அப்படின்னு நம்புறீங்களா? இது வந்து ஒரு ஏன்னா அதுக்கு நம்ம பேசும்போது இது வந்து ஒரு சொசைட்டியான ஒரு ப்ராப்ளம் இல்ல.
டெஃபினட்டா
இது சோ ஒரு பசங்களோட மைண்ட் செட்ட வந்து மாத்தணுங்கிறது வந்து ஒரு ஸ்கூல்ல இருந்தோ, இல்ல வீட்ல இருந்தோ தானே அத தொடங்கணும்.
ஆமா, டெஃபினட்டா நீங்க சொல்றது வந்து கரெக்ட். இது சட்டங்களால மட்டும் மாற்ற முடியாது.
ம், ம். ம், ம், ம்.
சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய தொண்டு நிறுவனங்களும் அல்லது வாலண்டியர்ஸும் வந்து இன்னைக்கு நிறைய பேர் நமக்கு தேவை, சரிங்களா?
ம், ம். ம். ம், ம், ம்.
அப்படி வாலண்டியர்ஸை எஜுகேட் பண்ணணும்.
ம், ம்.
எஜுகேட் பண்ணி இதை பத்தின அவேர்னஸை வந்து நம்ம தான் பேசணும். இதை பத்தி நம்ம பேசல அப்படின்னா வேற யார் பேசுவாங்க?
அந்த அன்றாட பசிக்காக நெறைய பேர் இந்த வர்றவங்க தான் நெறைய பேரு அப்படிங்கிறீங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ம், ம்.
நீங்க ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நிறைய, அதை நீங்க நம்பர்ஸை வந்து கணக்கு பண்ணவே முடியாது.
ம், ம். ம், ம். அதாவது அந்த சொகுசு வாழ்க்கைய தாண்டிலும், அந்த மூணு வேள சாப்பாடு கிடைச்சா போதும் அப்படின்னு இந்த ஃபீல்டுக்குள்ள வர்றவங்க நெறைய பேர்.
ஆமா ஆமா, பெண் பாலியல் தொழிலாளர்கள்னு எடுத்த உடனே அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, சின்ன வயசு பெண்களா வந்து இருப்பாங்க.
ம், ம். ம்.
அவங்க வந்து எடுத்த உடனே அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து சம்பாதிப்பாங்க அப்படின்ற எண்ணங்களை டெஃபினட்டா நம்ம வந்து உடைக்கணும்.
அது அப்படி கிடையாது. நான் பார்த்ததுல நிறைய பெண் பாலியல் தொழிலாளர்கள் ரொம்ப எளிமையான ஏழ்மையான பெண்கள் இருக்காங்க. அதிலும் குறிப்பா அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ஃபீல்டுல ஆக்டிவா இருக்கக்கூடிய வயதான பெண்களும் இருக்காங்க. அவங்களுடைய கதைகளை போய் நான் கேட்கும் பொழுது, நீ ஏமா இவ்வளவு வயசாயிடுச்சு இந்த தொழிலை வச்சிருக்க, என் என் புள்ள வந்து என்னை காப்பாத்துறது கிடையாது, என் பெண் வந்து என் குழந்தை என் பெண் குழந்தைக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவங்க வந்து என்னை பாக்குறது கிடையாது, நான் என்னுடைய சாப்பாடுக்காக ஒரு நாளெல்லாம் வந்து நான் ரயில்வே ஸ்டேஷன்லயோ பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்ல ஒரு பப்ளிக் பிளேஸ்லயோ வந்து நான் நின்னுட்டு இருக்கேன். இப்படி நான் நிற்கும் பொழுது எனக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு எவனா வந்தா கூட நான் போயிடுவேமான்னு சொல்லக்கூடிய பெண்களுடைய கதைகளை நான் கேட்டிருக்கேன். அவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது, உடல் சுகம் கிடையாது, மன ரீதியா வந்து அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்ற சுத்தமான எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது. இதை பற்றி பேசக்கூடிய நபர்களும் இன்னைக்கு இல்லை. நீங்க கேட்ட மாதிரி நார்த் இந்தியால என்ஜிஓஸ் வந்து ஒர்க் பண்றாங்க. சவுத் இந்தியால ஒர்க் பண்ற என்ஜிஓஸை நான் ஒரு சில என்ஜிஓஸை மீட் பண்ணியிருக்கேன். அவங்க அதிகபட்சம் செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் அவேர்னஸ் தான்.
Okay.
How to have safe sex, காண்டமே எப்படி யூஸ் பண்ணும், ஃப்ரீ காண்டம்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, இது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை மாத்துமா?
இப்போ ஒரு சொசைட்டியான ஒரு பிரச்சனையா இது, அப்படிதான் வந்து இதை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா.
ஒரு தனிப்பட்ட அவங்க வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையினாலேயோ இல்லை அவங்க சந்திக்கிற வறுமையினாலேயோ வந்து அவங்க இப்படியான ஒரு இதுக்கு வர்றாங்க. இப்போ ஒரு சராசரி ஒரு குடிமகன் வந்து இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நீங்க வந்து எதிர்பார்க்குறீங்க?
இன்னைக்கு இந்த போன்ற பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்களை அப்ரோச் பண்ணக்கூடிய ஆண்களுடைய மனநிலைய நான் கேட்டிருக்கேன். அகைன் அந்த பெண்கள் கிட்ட இருந்து தான் நான் கேட்டிருக்கேன். ஒரு பெண்ணை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவாங்களாம், போயிட்டு உட்கார வச்சு ஆஹ் இவங்களும் வந்து சில போதை பொருட்களை வந்து பயன்படுத்துவாங்க, அந்த பெண்களையும் வந்து பயன்படுத்த சொல்லுவாங்க. பயன்படுத்த சொன்ன பிறகு ஒரு நாள் இரவு முழுவதும் அவங்களுடைய சொந்த கதைகளை, தன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள், கேட்கப்படாத பிரச்சனைகள் சொல்லலாம், சரிங்களா? வீட்டுல பகிர்ந்து கொள்ள முடியாத, ஆமா பகிர்ந்து கொள்ள முடியாதது அல்ல பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது காது கொடுத்து கேட்கக்கூடிய பார்ட்னர்ஸ் இல்லாததுனால நடக்கக்கூடிய மன வேதனைகள், சரிங்களா? ஆஹ் போதை பொருளை பயன்படுத்திட்டு அவங்க வந்து தன்னுடைய மனக்குமுறல்களை ஷேர் பண்ணக்கூடிய ஆண்கள் தான் ரொம்ப அதிகம் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு ஆண் வந்து பாத்தீங்கன்னா
ஓகே, ஒரு கமர்ஷியல் செக்ஸ் ஒரு கரெக்டா போயிட்டு அவங்க வந்து ஷேர் பண்ணிக்க நிறைய பேர் போறாங்க.
ஆமா.
Interesting.
They are hiring a women for a commercial sex purpose, uh, for a sexual you know rela- uh, relationship or uh, outlet or a pleasure, you may call it any anything. நீங்க அவங்கள கூட்டிட்டு போயிட்டு காசை கொடுத்து உட்கார வச்சு நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுதான் ஆகணும்ன்ற ஒரு நிலைக்குள்ள ஒரு பெண் வந்து தள்ளப்படுறாங்க. அந்த நிலைக்குள்ள தள்ளப்பட்ட பிறகு இவளுக்கு வேற வழியே இருக்காது. இவங்களுக்கு அவங்க சொல்ற எல்லா கதைகளையும் வந்து கேட்பாங்க. இது போன்றதான் முக்காவாசி ஆண் ஆண்கள் வந்து இல்ல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கிற ஆண்களுடைய நிலைகள் வந்து இன்றைக்கு இப்படிதான் இருக்கு.
இன்றைக்கு இதை பத்தி பேசுறதுக்கும் ஆட்கள் வந்து கிடையாது. அப்போ there is a mental sickness.
Okay, அதாவது ஒரு சைடு வந்து அந்த அபியூஸ் மாதிரியான நடந்தா கூட இன்னொரு சைடு என் குரலை யாருமே கேட்க மாட்டேங்கிற ஏக்கத்துல நிறைய பேர் இந்த சைடு வராங்க.
ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
அத பத்தி சமுதாயத்துல பேசுறதே கிடையாது.
ஓகே, இப்போ அக்ராஸ் TamilNadu வந்து மேஜர் சிட்டிஸ்ல கிராமங்கள்ல தூரம் வந்து இப்படி ஒரு பிசினஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இந்த ஒரு அவுட்ரீச்டான நம்பர்ஸ் இருக்குல்ல, இந்த நம்பர்ஸை வந்து கிராக் டவுன் பண்ணி மினிமலைஸ் ஆக்குறதுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கணும், அதுல வந்து ஆண்களோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு நான் வரேன். ஒரு பெண் வந்து தன்னுடைய சூ குடும்ப சூழ்நிலை காரணமாக அல்லது மன அழுத்தத்தின் காரணமாக யாரோ ஒரு ஆண்கிட்ட தன்னுடைய பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த பெண்ணை பயன்படுத்தாமல் எப்படி அறிவுரை சொல்ல வேணும்ன்ற எண்ணம் வந்து ஒரு ஆணுக்கு வந்து தேவை.
ஹெல்பிங் டெண்டன்சியோட ஆரம்பிக்கிறது, அது வந்து ஒரு ஒரு நுகர்வு யுக்தியோட வந்து டிராவல் ஆகுது.
எதிர்பார்ப்போடு தான் உதவி செய்கிற நிலை வந்து இங்க வருது. நான் வந்து சொல்ற வர கருத்து வந்து அதுதான்.
புரியுது.
நீங்க உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களா, எதிர்பார்ப்பு இல்லாத உதவிகளை செய்ய ஆண்கள் பழக வேணும். பெண்களை ஒரு பயன்படுத்தக்கூடிய பொருளா நினைச்சு நீங்க உதவிகளை செய்யாதீங்க. இந்த நிலைகள் வந்து ஆண்களுடைய மனதிலிருந்து டெஃபினட்டா மாற்றப்படணும். செக்ஷுவலை பத்தி குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கறது மட்டும் ஒரு சமுதாயத்தின் பொறுப்பு கிடையாது. அதே மாதிரி என்ஜிஓஸ் சைட்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா ஹெல்த்தை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. என்னுடைய பர்சனல் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டை நான் சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து ஹெல்த் அவேர்னஸ் மட்டும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க. வாழ்வை மாற்றக்கூடிய வாழ்வாதார சூழ்நிலைகளை தயவு செஞ்சு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த பேசிக் இன்கம் அப்படின்றது, ஒரு மூணு குழந்தை வச்சிருக்காங்கப்பா, வாடகை வீட்டுல இருக்காங்க, வாடகை கொடுக்கணும், மூணு குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடணும். டெஃபினட்டா ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்துல அதை பார்க்க முடியாது, தேவைகளை சந்திக்க முடியாது. அப்போ அந்த மினிமம் ஒரு சேலரிய எந்த ஒரு ஆர்கனைசேஷனோ அல்லது ஒரு பிரைவேட் கம்பெனில போய் நீங்க வேலை செய்யறதா இருந்தாலும் கூட அந்த மினிமம் சேலரி அப்படின்றத ஒரு லெவல்ல கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த பெண்களுக்கு டெஃபினட்டா தரணும். தந்தாதான் இந்த சூழ்நிலைகள் மாறும்.
ஒரு பெண்ணா you know what I மீன், இந்த இடத்துல நான் பெண்ணுன்னு சொல்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு கஷ்டமான வந்து ஒரு பாதையா இருந்துச்சு?
சிறு குழந்தையா நான் வந்து ஒரு ஸ்லம் ஏரியால தான் எங்க ஃபேமிலி எல்லாருமே இருந்தாங்க. அப்போ அந்த ஏரியாவை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பெரிய ஆன்டிஸ், அதாவது எங்க அம்மாவுடைய ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் எங்க வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பெண்களை வந்து நான் பார்த்துருக்கேன் சிறு குழந்தை முதற்கொண்டு. அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப பாவர்ட்டி, கஷ்டத்துலயும் வறுமையிலயும் இருக்கக்கூடிய, உங்களுக்கு தெரியும்ல, ஆஹ் ஒரு ஸ்லம் ஏரியால இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பகுத்தறிவு இருக்காது, படிப்பறிவு இருக்காது, அவங்களுக்கு சரியான பாதை காட்டுறதுக்கான ஆட்களும் வந்து ரொம்ப குறைவு நம்மளுடைய சமுதாயத்துல.
ம், ம், ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல நான் அவங்கள பார்த்து வளரும் பொழுது எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது, ஏன் ஒரு பெண் வந்து இப்படிப்பட்ட ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க? சிறு வயதுலயே நான் வந்து எங்க அப்பா இல்லாம எங்க அம்மா வந்து எங்களை வளர்த்தாங்க. அப்ப எங்க அம்மாவுடைய கடினமான சூழ்நிலை என்ன அப்படின்றதும் எனக்கு தெரியும். என் தகப்பன் வந்து செய்யக்கூடிய நிலையில, குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய நிலையில அவர் இல்ல. அவர் வந்து நிதானத்திலேயே இருக்க மாட்டாங்க, எப்பயுமே குடி போதையிலேயே தான் இருப்பாங்க. ஸோ குழந்தைகளையும் மனைவியும் என்ன நிலையில இருக்கிறாங்கன்ற யோசிக்கக்கூடிய தன்மையே வந்து கிடையாது. வைராக்கியத்தோடு இந்த ஃபீல்டை நான் சூஸ் பண்ணதுக்கு இன்னொரு ஒரு லைஃப் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா என்னோட மேரேஜ் லைஃப் தான். ஏன்னா ஒன்ஸ் என்னோட மேரேஜ் லைஃப் வந்து ஃபெயிலியர் ஆன பிறகு ஒரு கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் இல்ல, அவங்களுடைய பர்டிகுலரா பெண் பாலியல் தொழிலாளர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில அவங்க போகக்கூடிய பயணங்கள் எல்லாவற்றையும் அல்லது கசப்பான அனுபவங்கள் எல்லாவற்றையும் நானும் வந்து அனுபவிச்சேன். என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அவங்க வந்து மாற்று வழி தெரியாம பாலியல் தொழிலை தேர்ந்தெடுத்தாங்க. நான் வந்து மாற்று வழிக்காக என்னையே நான் வந்து அநேகருக்கு பாதை கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேர்ந்தெடுத்தேன்.
தொடர்ந்து உங்களுடைய இந்த பயணம் வந்து வெற்றியடைய பல உயரங்களை அடைய Vasanth TV சார்பா வாழ்த்துக்கள்.
நன்றி.